கொஞ்சம் வெளியில போயிடல.
அழகுடா, மரடியா, மேடுடா, சாமி வந்துட்டா, சூப்பர் மாடியா. மந்த விநாயகரே வந்து நிற்கிறாரியா. சூப்பர் Maadu, Maadu அருமையான Maadu, Maadu வெற்றிக்கு புகழ் சேர்த்த சேர்மன் பழனிவேல் Maadu, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி Maadu. அழகுடா, அற்புதம், நோர்க்குதா, நோர்க்கி இருக்குது. இந்த மாதிரி பெரிய மாதிரி எங்கள் கலாலங்குடி முத்துமாரியா சூப்பர் Maadu. ஒன்றிய செயலாளர் பழனிசாமிக்கு அந்த Maadu. ஒரு ஆள் ஒரு ஃபேனுங்க, நாட்டார்கள் சார்பா ஒரு ஃபேனு.
தம்பி மாட்டின் உரிமையாளர் நல்ல Maadu கொடுக்காது.
தொட்டுப்பா தொட்டுப்பார், நோர்க்கி இருக்குதா, சூப்பர் Maadu. அடடடடடடா, யாரு ஒரு ஆளு ரெடி போ, கிட்ட போ, ஒரு ஆள் போ. Maadu யாரு போ, ஆள் இருக்கா இல்லையா?
Maadu வெற்றி பெற்றுச்சு. விடுங்க
Maadu வெற்றி பெற்றதுப்பா. கொஞ்சம் ஃபேனு கொடுங்க. சீட்டு செல்வமணி மலவரார் Maadu எஸ் கே சிவன் குரு கொடிவீரன் நாட்டார்கள் சார்பாக அந்த கொடிவீரனுக்கு ஒரு டைனிங் டேபிள். அழகுடா, சூப்பர் மாடியா, ஒத்து Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல வராதீங்கண்ணே, என்ன இப்படி பண்றீங்க? கட்டாம்பட்டி வா சரவணன் லட்சுமி புடூஸ் ஐயனார் மாடுப்பா. ஒரு ஃபேனுங்க, சூப்பர் மாடியா. மல்லிகை போட்டு ஜிகி ஜிகின்னு போகுது. தம்பி டிப்ளமோ படிச்சிருப்பாரு போல, கயிறு அடிக்கிறதுல. பழனிசாமி சேதுரார் வந் சேதுராருக்கு வந்த Maadu ஆலங்குடி புகழ் பெற்ற ட்ரிபிள் ஆர் பைனான்ஸ் Maadu. சூப்பர் மாடியா, ஒருத்து Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் தானேங்க. அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை? ஒரு ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி, அப்படி வெளியில போய்க்குங்க, வெளியில போய்க்குங்கப்பா.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா.
உரிமையாளர் வெளியில போங்க.
என்ன அப்படி பண்றியா?
பிரைஸ் இல்லப்பா, பிரைஸ் இல்ல விடுப்பா, பிரைஸ் இல்ல விடு.
Maadu வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் Maadu கேப்டனுங்க. Maadu வாட்டு மாடுங்க, காட்டாங்க கோயில் Maadu.
தம்பி, தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போயிடல.
ஒரு ஹாட் பாக்ஸ். அழகுடா, மரடியா, மேடுடா, சாமி வந்துட்டா, சூப்பர் மாடியா. மந்த விநாயகரே வந்து நிற்கிறாரியா. சூப்பர் Maadu, Maadu அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கன் அங்கேயே பாருங்க, இப்ப டோக்கன் கொடுத்துடலாம்ண்ணே. நன்றிண்ணே.
தம்பி போப்பா போப்பா தம்பி.
புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் Maadu, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி மாடு.
Maadu பாஞ்சிருச்சு அவருக்கு.
ஆ ஒத்துக்கோ. ஆனா எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க, எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க. ஏமா சார், இதுதான் மாட்டுக்கார வெளில போக சொல்றது.
தம்பி மாட்டுக்காரர் வெளியில போங்க, வெளியில போங்க மாட்டுக்காரரு.
மாட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் கேஸ் பண்ணுங்க. அதிகமா இன்ஜுரி மாட்டுக்காரர் தான்.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த சேர்மன் பழனிவேல் Maadu, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி Maadu. அழகுடா, அற்புதம், நோர்க்குதா, நோர்க்கி இருக்குது. இந்த மாதிரி பெரிய மாதிரி எங்க கலாலங்குடி முத்துமாரியா சூப்பர் Maadu. ஒன்றிய செயலாளர் பழனிசாமிக்கு அந்த Maadu. ஒரு ஆளு ஒரு ஃபேனுங்க, நாட்டார்கள் சார்பா ஒரு ஃபேனு.
தம்பி மாட்டின் உரிமையாளர் நல்ல Maadu கொடுக்காது.
தொட்டுப்பா தொட்டுப்பார், நோர்க்கி இருக்குதா, சூப்பர் Maadu. அடடடடடடா, யாரு ஒரு ஆளு ரெடி போ, கிட்ட போ, ஒரு ஆள் போ. Maadu யாரு போ, ஆள் இருக்கா இல்லையா?
Maadu வெற்றி பெற்றுச்சு. விடுங்க.
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
சீட்டு சீட்டு வேணே அண்ணே, சீட்டு வாங்கண்ணே அண்ணே, சீட்டு வேணே. அழகா சூப்பர் மாடு. சீட்டு வெள்ள கோச்சுக்காதீங்க. மாடு வெற்றி பெறுறது ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக. புதுக்கோட்டை மாவட்ட Jallikattu புகழ் Jallikattu பேரவையின் மாவட்ட தலைவர் அன்பனுக்கு வந்த மாடு அம்பலம் கல்லாலங்குடி நவநீதன் மாடு.
கொஞ்சம் வெளியில போங்கப்பா
புதுக்கோட்டையில் புகழ் சேர்த்த கல்லாலங்குடி அன்பன் வீட்டுக்கு வந்த மாடு கல்லாலங்குடி நவநீதன் மாடு.
தம்பி.
மாடு சூப்பர் மாடு. ஒரு டேபிள் ஃபேன் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் கொஞ்சம் வேமா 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 தட்டு தட்டி விட்டு வா. கல்லாலங்குடி எம் ரெங்கசாமி தேங்காய் வியாபாரி மாடு Senbagam.
பாஸ்கரை கொஞ்சம் பாஸ்டா இருக்கணும்.
Okay sir, okay sir. Super மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து ஓகே சார், ஓகே சார்.
பாஸ்டா சொல்லுங்க பாஸ்கர்.
ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார் சார்பாக வேமா கொஞ்சம் வேமானே. நல்லா புடி, துணிஞ்சு புடி, தைரியமா புடி பாப்பா. அடடடடடடடடடடா கல்லாலங்குடியே கதி கலங்குதியா. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுது. அடுத்துனே சிக்கப்பட்டி ஆனா எல்லை கொடு போனே, இங்க கொடுக்குறாங்க. அண்ணா எல்லை கொடு போனே, கோச்சுக்கிறாமே அண்ணே. கருப்பட்டி செட்டு அண்ணே போனேன். சிக்கப்பட்டி வேலு நாச்சியார் குரூப்ஸ் ஆனந்தன் தொண்டைமான் சார்பாக வந்த மாடு தென்னலூர் முத்துப்பிரசு அதிபதி. ஏ அண்ணே போனேன் போனேன் பிளீஸ் அண்ணே. அண்ணே
தம்பி வெளியில போங்க தம்பி. இந்த மாடு பேர் சொல்ல வேண்டாம், விடுங்க. மாடு பேர் சொல்ல வேண்டாம்
கோவில்பட்டி ஏவிஎம் பாபு மாடுவா. கல்லாலங்குடி தலைவர் பி பழனிசாமி மாடு மாணிக்கா.
தம்பி. வெளியில போவீங்க,
ஏ தம்பி போயா ஒரு ஆட்டு
வெளியில நல்ல மாடு வெளியில போ.
அழகுடா, அற்புதம், சூப்பரா, நல்லா பிடிச்சிக்க. வெட்டிட போச்சு, அருமையா பிடிச்சிக்க. ஒரு சுத்தி சுத்தி இருக்கு, நல்லா பிடிக்க விட்டாங்க. இன்னும் நல்ல பிடி, ஒரு பிடி மாடுக தொந்தரவு பண்ண, மாடுக தொந்தரவு பண்ண.
தம்பி தள்ளுப்பா, தள்ளு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். புளியம்பட்டி போயிட்டு பாண்டிச்சேரி வந்துட்டான். போ. மாவட்ட கோவில்பட்டி செந்தில் மாடு வீரா பி எஸ் கிருஷ்ண மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அவனை விரட்டி விடு.
சூப்பரா பிடிச்சிக்க விட்டாங்க. அற்புதமா பிடிச்சிக்க தம்பி. கைத்தறி கைத்தறி விட்டா நல்லா பிடிச்சிக்க தம்பி. இந்த ஒரு முடி ஒரே ஒரு முடிதான் அடக்கி விட்டாயா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி கமிட்டி அங்க நிக்கிறாத போச்சல், ரெண்டு நாளா போச்சல் வெளியில.
கலந்த மாடுபிடி வீரர் மின்னல் தினேஷ் பரிசு மாடு.
தம்பி அங்க மாடு பாஞ்சிருச்சு, எமர்ஜென்சி கேட்ட திறங்க.
ஆமா தோற்பா மாடு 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 அழகுடா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு பண்றீங்க.
இழுப்பூர் கோவிந்தராஜப்பட்டி கோயில் மாடு.
இருப்பா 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 இருப்பா.
ஏய் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, அங்க ஒருத்தர் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
மாடு அவுக்காத,
Okay sir. Alangadu அப்பாடி ஆலங்காடு திமுக மாவட்ட அயலக அமைப்பாளர்.
ஏ பாஸ்கர் இருப்பாங்க, மைக்
இருப்பா.
ஓகே சார்.
இருப்பா.
அந்த மாடு பாஞ்சிருச்சு, எமர்ஜென்சி கேட்ல அவனை கொண்டு போங்க.
ஏய் தூக்கிட்டு வாப்பா, ஏய் தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க,
அங்க நிக்க தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க, இங்க கொண்டு வாங்க, பின்னாடி பின்னாடி கொண்டு வாங்க, இந்த கேட்டு கொண்டு வாங்க.
தூக்கிட்டு வாங்க. கேட்டுக்க கூட.
தள்ளுப்பா, கமிட்டியை ஓய்வு பண்ணுங்கப்பா உடனே.
வேமா வேமா
இல்ல
தம்பி, அந்த கொண்டு வர எமர்ஜென்சி கேட்ல நீங்க வெளியில போங்கப்பா.
அப்ப
மாட்டுக்கார தயவு செய்து வெளியில நீங்க போ, வெளியில போக சொல்லுவாங்க, வெளியில போக சொல்லுவாங்க.
அங்க போங்க அண்ணே.
இங்க பாரு,
திமுக மாவட்ட திமுக மாவட்ட அயலக அமைப்பாளர் எம் ஜி ராமச்சந்திரன் சார்பாக வந்த மாடு ஆறு வெற்றி பெற்றது.
இழுத்துடு. ஏ இழுத்துடுப்பா, யாருப்பா அது விழா கமிட்டி, இழுத்துடு.
ஆனா இந்த மாடு கையில போன பிளீஸ்.
அந்த பக்கம் போக சொல்லு. ஆ மாடை விடுங்க. ஏ நீ நீ விட்டுருப்பா, ஏ விட்டுரு. மாடை விடு, மாடை விடு.
பள்ளத்து விடுதி மாடு கையில போன பிளீஸ். மாடு சொல்லு சொல்லு சொல்லியாச்சு.
மாடு வெட்டி போகுது. அடுத்த மாடு அடுத்த
Jallikattu பேரு ஆலங்குடி தரணி பின்னஸ் உரிமையாளர் அவர்களுக்கு வந்த மாடு கூடலூர் சதீஷ் தாண்டாடியார் மாடு சூர்யா.
போச்சலும் போச்சலும். அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. அனுப்ப ஒரு மாடு போயிடுச்சு பாருங்க. முருகேசன் மாடுப்பா, டிராக்டர் முருகேசன் மாடு.
தண்ணி போட்டு தண்ணியை போட்டு கூட்டு போயிருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படி கழுத்தை பிடிக்க சூப்பர் மாடியா, அருமையான மாதிரி மாடு வெற்றி பெற்றது. ஒரு காட் பாக்ஸ் கருப்பு அழகுடா, சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ராட் பாக்ஸ் மாடு அவர்களுக்கு வந்த மாடு ஆலங்குடி
தம்பி தம்பி வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு
பாப்பா அழகுடா, சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
விட்டுங்க.
ராட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக.
ஸ்பீடப் பண்ணுங்க, ஸ்பீடப் பண்ணுங்க.
வேமா வேமா
வேமா வெட்டி விடு, வேமா.
ஐயப்பன் காளிங்கராயருக்கு வந்த மாடு நம்பம்பட்டி மாணிக்கம் வினோத் மாடு ராயன். பள்ளத்து விடுதி Jallikattu பேரு மக்கள் நல பணியாளர் இருக்க ஐயப்பன் காளிங்கராயருக்கு வந்த மாடு நம்பம்பட்டி மாணிக்கம் மாடு ராயன்.
தம்பி நல்ல மாடு வெளியில போங்க.
ஒரு டைனிங் டேபிள் அண்ணா அண்ணா வெளில கொண்டு போனேன்
தம்பி நல்ல பச்சை தம்பி நல்ல மாடு வெளியில போங்க. வெளில கொண்டு போ. உன் மாடு நல்ல மாடு, வெளியில
போனேன்.
நல்ல மாடு.
ராயம்பா ஒரு டைனிங் டேபிள் அழகுடா, லோரிக்கா மேல வரையா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. உதய மளிகை வளவை அமரன் குரு ரெங்கநாதர் கோவில் மாடுப்பா.
வெட்டி விடுறா, விறுவிறுன்னு வெட்டி விடுறா. டக்குன்னு டோர் சாத்துங்க, வெட்டி விடுங்க விறுவிறுன்னு.
வெட்டி விடு, வெட்டி விடு,
ஆனா எல்லாம் கொடுப்பேன், எல்லாம் கொடுப்பேன். ஆலங்குடி சிக்கப்பட்டி ஜி சரவணகுமார் வாண்டாருக்கு வந்த மாடு. ஆதரவு உதய மளிகை வளவை அமரங்குரு ரெங்கநாதர் கோயில் மாடு.
தம்பி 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 வெளியே
நாட்டார்கள் சார்பாக எல்லாம் கொண்டு போயா. ஆமா, நாற்பத்தி அஞ்சு கயிறு போ மாடு வெற்றி பெற்றது.
போ தம்பி, அப்படியே கோச்சுக்காம வெளில
ஸ்ரீரங்கம்பட்டி கலெக்டர் ஆபீஸ் கருப்பையா சார்பாக வந்த மாடு. வடசேரி பிடிக்க வெள்ளைச்சாமி மாடு. Pudukkottai doctor M S K Surender சார்பாக வந்த மாடுப்பா. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அழுக ஸ்ரீரங்கம்பட்டி கலெக்டர் ஆபீஸ் கருப்பையா சார்பாக வந்த மாடு. வடசேரி பிடிக்க வெள்ளைச்சாமி மாடு. Pudukkottai doctor M S K Surender சார்பாக வந்த மாடுப்பா.
வெட்டி விடுப்பா தம்பி, வெட்டி விடுப்பா
எத்தனை சார்பாக வந்த மாடு? மாடு சூப்பர் மாடு. விலைக்க ஆனா எல்லாம் கொடுப்பேன்.
தம்பி, வெட்டி விடுங்க டக்குன்னு.
நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
கவனம் விட்டால் லேட் பண்ணாம வெட்டி விடுங்க. விடுங்க, போகட்டும், விடுங்க.
மூக்கரை இருக்க தம்பி தம்பி இறங்க.
விடுப்பா, போ.
மாடு வெட்டி போடாது. மூக்கரைங்க அவுத்துண்ணே.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பாவா நல்ல முயற்சி பாவா, நல்ல பையன். மூக்கரை விடக்கூடாது.
ஆ போவோம், போங்க, வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
யாருக்குமே பெருசு இல்லையாம்னே. விழாக்களோட முடிவு
அவன் எத்தனை எத்தனை கயிறு அறுக்கிறது? இவ்வளவு கயிறு போட்டு வந்தான்
சூரிய விடுதி ராஜேந்திரன் தொண்டமான் மாடு. நாடியம்மாள் போர்வல்ஸ் நேதாஜி போர்படை பாப்பான் விடுதி மாட்டி பாப்பா விடுதி நேதாஜி போர்படை சூரிய விடுதி ராஜேந்திரன் தொண்டமான் மாடு. நாடியம்மாள் போர்வல்ஸ் மாடியா. அழகுடா, அற்புதம். ஒரு ஹாட் பாக்ஸ் மர புல்லட், வெள்ள புல்லட். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. டேய்
அந்த மாடு வெளியேற்றின
தம்பி தம்பி
காமராஜபுரம் சம்பத் நினைவு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் மின்கி என்ற சந்தோஷ நினைவாக நவல்பட்டு முத்து கவிராயர் நினைவாக நவல்பட்டு ஒன்றிய ஒன்றிய கவிராயர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி
ஒரு ஹாட் பாக்ஸ். கும்பக்குடி ஏஜிக்க பிரதேச மாடியா. அழகா நோக்கியா நோக்கி டை டை சூப்பர் மாடியா. மிரட்டி மிரட்டி பாக்குறா, மிரட்டி மிரட்டி பாக்குறா.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. வேங்க வீர விளையாட்டு பேரவை மரவை எப்படி கென்னடி மாடியா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா கென்னடி என்ன மாடு. மாடு வெற்றி பெற்றது. Hot box. அடுத்து அடுத்து அப்படியே வெளியேற்றுற உள்ள இருக்காத. ஆனா வாடில மாடுல, வாடில மாடுல. சூரன் விடுதி து பாஸ்கரன் தொண்டமான் வீட்டுக்கு வந்த மாடு. மரப்பட்டி கண்ண மாடு கட்டையெல்லாம் புலந்து இருக்கு. போ ஒரு சாரியா அழகுடா, அடடடா, கட்டையெல்லாம் புலந்து இருக்கு போஜா.
வெளியில வெளியில.
மரப்பட்டி கண்ண மாடு. சூரன் விடுதி பாஸ்கரன் தொண்டமான் வீட்டுக்கு வந்த மாடு. மக்கள் நல பணியாளர் ஐயப்பன் காளிங்கராருக்கு அந்த மாடு. ஆண்டியப்பட்டி ஆண்டியப்பட்டி சி ஆர் முத்து மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டம் சார்பாக. ஆயிரம் கண்ணு வேணுமியா, ஆயிரம் கண்ணு வேணுமியா அந்த ஆட்டத்தை பார்க்க. கல்லாலங்குடி முத்துமாரி வாசல்ல மாடு வெற்றி பெற்றது.